தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, சனி நீராடு என்றால் என்னங்க? சனிக்கிழமை நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோணுமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. சன்னமான நீரில், அதாவது சில்லுன்னு இருக்காமல் ஆற்று நீரில் அதிகாலை பொழுதில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்பதே சனி நீராடல் என்பதன் பொருளாகுங்க. ஒரு சிலர் சொ சொல்வாங்க, அப்படி இந்த வில்லேஜ் பக்கம்லாம் ஆறு இருக்குங்க, ஆற்றுலேருந்து ஊற்று பறித்து கூட அதுலேருந்து கூட ஒரு சொம்பு வச்சுங்க மொண்டு ஊற்றிக்கலாங்க. அந்த தண்ணி எப்பயுமே வெத வெதன்னு இருக்குங்க. சனி நீராடல் என்பது பொருளுங்க. ஒரு சிலர் சொல்வார்கள், குளித்தல் என்பதற்காக நீராடுதல் என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குதுங்க. குளித்தல் என்பது அன்றாடம் செய்து கொண்டிருக்கும் ஒரு பணியாகும். அதே நேரத்தில் நீராடுதல் என்பது அவசரம் எதுவுமின்றி நிதானமாக மெதுவாகவும் கோயில் குளங்களில் கங்கைகளில் நம்ம குளிக்கிறது, அதுக்கு வந்து குள நீராடல்கள் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டுங்க. நீரில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை நன்றாக தேய்த்து ஸ்நானம் செய்வது என்று பொருள். அவ்வை பிராட்டி அறிவியல் அறிவு பெற்றவர். அவருடைய பாடல்களில் ஆங்காங்கே இந்த அறிவுத்திறன் வெளிப்படுவதையும் பார்க்கலாங்க. சனி என்னும் கோளின் ஆதிக்கத்தினை பெற்றது என்கின்றது தானியம். அந்த தானியத்திலிருந்து எடுக்கப்படுவது நல்லெண்ணெய். இந்த எண்ணெயை சனியை ஆயுள்காரகன் என்றும் அழை அழைக்கப்படுகிறாங்க. அதனால் சனிக்கிழமைகளில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கள். இதுதான் சனி நீராடல். அந்த சனிக்கு பகவானுக்கு உரிய எள்ளெண்ணெயை நம்ம வந்து உடல் முழுவதும் தேய்த்து குளிக்கும் போது சனி நீராடல் அப்படின்ற பேருங்க. பொதுவாக நமக்கு உடலில் இருக்கக்கூடிய சயின்ஸ் ரீதியாகவும் பார்த்தோம்னால நமக்கு உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணங்கள் குறைய வாரத்தில் ஒரு நாட்கள் ஆணாக இருந்தால் புதன் சனி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்க. பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சூட்டு தன்மைகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த எள் எண்ணெய்க்கு உண்டுங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டு வகையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. அது விட்டு போட்டிங்கன்னா சயின்ஸ் ரீதியாகவும் போய்க்கலாங்க. பொதுவாக நமக்கு வந்து நன்மைகள் கொடுக்குற ஒரு நிலைகள் தாங்க இந்த ரெண்டு விஷயங்களுமே. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.